தன்னை உசுருக்கு உசுரா நேசிக்கக்கூடிய தன்னுடைய காதல் கணவருக்கும், அதாவது அஜித்துக்கும், இல்லை இல்லை உன் கூட வாழ்ந்த இந்த 12 வருஷம் எனக்கு வந்து போதும், எனக்கு வேற ஒருத்தன் கூட காதல் வந்துடுச்சு, அதாவது கள்ளக்காதல் வந்துடுச்சு, அதனால எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குற மனைவி திரிஷாவுக்கும் இடையில ஏற்படுற சில சம்பவங்கள் தான் விடாமுயற்சியுடைய படம். சரி, இதுக்கு ஏன் விடாமுயற்சின்னு படத்துக்கு பேர் வச்சாங்கன்னு சொன்னாங்கன்னா, எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே கணவன் மனைவிகளுக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதுக்கு எடுத்தோடனே டிவோர்ஸ் அப்படிங்கிறது தான் முடிவு ஆகாது. அப்படி டிவோர்ஸ் கேட்டுட்டு போற திரிஷாவை நானே கொண்டுட்டு வந்து உங்க வீட்டில் விட்டுறேன்னு சொல்லி அஜித் திரிஷாவை அழைச்சிக்கிட்டு கார்ல அவங்க அம்மா வீட்டில் விட போறாரு. அப்படி போற சமயத்துல திரிஷாவை கடத்திடுறாங்க. திரிஷாவை கடத்திட்ட பிறகு தொட்ட 90 வார்த்தைக்குமே என் மனைவி எனக்கு வேணும், என் மனைவி எனக்கு வேணும்னு சொல்லி தேடி தேடி அலையிறாரு. இந்த படத்துல அஜித்துடைய நடிப்பு வேற லெவல்னு சொல்லணும். ஏன்னா சிலர் பைத்தியக்காரங்கிறாங்க, சிலர் அவரை முட்டாளாக்க பார்க்குறாங்க, ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க படத்தில். படம் வந்து ஒரு த்ரில்லரான படம், ஒரு ஹாரரான படம், இந்த மாதிரி சொல்கிற மாதிரி ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்டாகவே படத்தில் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் வரையுமே யார் வில்லன் யார் ஹீரோ அப்படின்னு தெரியாத மாதிரி தான் போகும். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளாஷ்பேக்லாம் வரும்போது அதில் அஜித் வந்து சும்மா சூப்பராக க்யூட்டாக அழகாலாம் காட்டுற சீன்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. அதாவது திரிஷாவை காதலிக்கிற சமயங்கள், அந்த அந்த சீன்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. 2.5 மணி நேரம் படத்தில் 1.75 மணி நேரம் படம் வரைக்குமே யாரையுமே அடிக்க மாட்டேங்கிறாரு, பயங்கரமாக அடி வாங்குறாரு. இது வந்து ஒரு மாஸ் படம்லாம் சொல்ல முடியாது, ஒரு கிளாசிக்கலான படம். இங்கே வில்லனா வருது யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா Arjun வரார். வேற மாதிரி நடிப்பு, Arjun சூப்பராக இருந்தார். மங்காத்த படத்துல கூட சில விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தில் கண்டுபிடிக்காத அளவுக்கு வந்து ஒரு வில்லத்தனமான நடிப்பை கொடுத்துருக்கிறாரு Arjun. கடைசியாக வர சீன்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஃப்ளாஷ்பேக்லேயே போனாலும் அடுத்த ஆஃப் ஃபயர் மாஸ் ஹாலிவுட்டு மாதிரி படம் மாதிரி ஃபைட்லாம் வேற வேற லெவலில் இருந்துச்சு. முக்கியமாக அந்த காரில் வரக்கூடிய ஃபைட்ஸ் இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை. அஜித் செம்மையாக பண்ணார். இந்த கார் ரேஸ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. முக்கியமாக அஜர்பைஜான் அப்படிங்கிற அந்த நாட்டில் எடுக்கிறதுக்கு காரணம் ஃபுல்லாகவே ஒரு பாலைவனம், ஒரு கரடு முரடான பாதைகள், வீடுகளே இல்லாத ஒரே தார் சாலை மட்டும்தான். இதில் தான் கதைகள் வந்து கடந்து கடந்து போயிட்டு இருக்கு. அதேமாதிரி அந்த நாட்டில் யாருக்குமே ஆங்கிலம் தெரியாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. ஆங்கிலம் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற பொழுது அங்கே இருக்கவங்கள்ட்ட எப்படி அந்த செய்கையில சொல்லுவீங்களா, ஊம பாஷன்னு சொல்லுவோம்ல, மொழி தெரியாதவங்கள்ட்ட வந்து நம்ம கை காலம் அசைச்சு பாவனை செய்வோம் இல்லைங்களா, மைம் பாவனை மாதிரி. அந்த மாதிரி அஜித் வந்து ஒவ்வொருத்தருடைய தன்னுடைய மனைவியை காணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏக்கங்கள்லாம் படுறாரு.
ஆக்சுவலி நீ வேணாம், எனக்கு வேற ஒருத்தன் கூட அஃபேர் ஆயிடுச்சு, அதாவது கள்ளக்காதல் ஏற்பட்டுடுச்சுன்னு சொல்லி பிரிஞ்சு போகிற மனைவிக்காக என்னுடைய காதல் நியாயமானது, என்னுடைய அன்பு நியாயமானதுன்னு அந்த திரிஷாவுக்காக அஜித் அலையிற அந்த சீன்ஸ் எல்லாமே ஒரு கிராமத்தானா ஒரு குடும்பஸ்தனா இருந்து பார்க்கும்போது ரொம்பவே படம் பிடிச்சிருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு அந்த லாஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு பிறகு தான் அஜித் வந்து சண்டை போடவே ஆரம்பிக்கிறாரு, எதிரிகளை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு தான் மாஸ் அப்படியே இந்த ஃபஸ்ட்டு பாட்டில் எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே தேட்டர் அமைதியானது. லாஸ்ட் ஆஃப் அன் ஹவரில் தான் செம்ம கைத்தட்டல், செம்ம ஆரவாரம், ஒவ்வொரு ஃபைட்ஸுமே அந்த லெவலுக்கு இருந்துச்சு. கேமராமேன் செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காரு. கேமராமேன் வந்து ஒரு பயங்கர நம்ம ஹீரோனே சொல்லி ஆகணும். கேமராமேனுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். திரைக்கதை அருமையாக வச்சுருக்காங்க. திரைக்கதை செம்ம மாஸ், சொல்லவே தேவையில்ல. திரைக்கதை சூப்பராக இருந்துச்சு. aniruth அவர் பங்குக்கு வந்து மியூசிக் அருமையாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை எடுத்த magizhthirumeni அவர்களுக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். வெற்றியோ தோல்வியோ, ஆனால் Vidamuyarchi இருந்தால் மட்டும்தான் அதை நாம் ரசிக்க முடியும், ருசிக்க முடியும் அப்படிங்கிறத நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் இந்த படத்து மூலியமாக ரசிகர்களுக்கும் இந்த மக்களுக்கும் சொல்ல வராரு. முழுக்க முழுக்க இந்த படம் அஜர்பைஜான் அப்படிங்கிற அந்த நாட்டில் தான் நடந்துச்சு. அதனால் படத்தை போயிட்டு தியேட்டரில் பாருங்கள். ஃபைட் சீனை பறக்க விட்ருக்காங்க. அஜித் ரசிகர்களுக்கு ஓரளவுக்கு பிடிக்கும். ஆனால் அவங்க எதிர்பார்த்து போன மாஸ் ஹீரோவாக அங்கே அவரை பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய முழு கதை. நன்றி, வணக்கம்.